நமக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம். நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இளங்கோவன் என்பவன் பதவி அதிமுக இல்லை என்றால் என்னை தூக்கி ரோட்ல போட்ட ஒரு நாய் கூட மதிக்காது. இந்த இயக்கம் அப்பேற்பட்ட இயக்கம். ஒருத்தருக்கு செஞ்சிருக்கலாம், ஒருத்தருக்கு செய்யாம இருந்திருக்கலாம். ஆனால் அதிமுக வேஷ்டி கட்டுவதே நமக்கு பெருமை என்று நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதை தான் சொல்றாங்க. பல திமுக கூட மாவட்ட செயலர் இங்கே பேசியிருக்கிறார், ஏதோ பொது உறுப்பினர் கூட்டத்தில் பேசியிருக்கிறார், பொறுப்பு அமைச்சர் கூட வந்து பேசினார். பொறுப்பு அமைச்சர் இல்லை, திமுக மாவட்ட செயலர். ஏன் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வந்து ஆகாது. கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி மட்டுமல்ல, சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினோரு சட்டமன்ற தொகுதியும் அண்ணன் எடப்பாடியார் தான் வெற்றி பெறுவார். நாம பல கூட்டத்தில் சொல்லிருக்கோம். என்ன சொல்லிருக்கிறோம்? தமிழ்நாட்டுக்கு வேணா முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கலாம், சேலம் மாவட்டத்துக்கு யாரா முதலமைச்சர்? யாரு முதலமைச்சர்? அப்புறம் ஏனென்றால் உங்களுடைய உழைப்பு அப்படி. நான் கூட ஓமந்தூருக்கு வந்திருக்கேன், சிறுவாச்சூருக்கு வந்திருக்கேன், எல்லா ஊராட்சியும் வந்திருக்கின்ற பொழுது பார்த்தீங்களா, அவங்க அவங்க சுறுசுறுப்பாக பணியாற்றினாங்க. சில சங்கடங்கள் இருக்கும், மாறுபட்ட கருத்து கிடையாது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கிளை தலைவர் மதிப்பதில்லை, மாவட்ட பொறுப்பாளர் கிளை தலைவர் மதிப்பதில்லை. நமக்குள்ள கருத்து வேறுபாடு அதை ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். ஏன்னா தேர்தல் என்பது அதிமுக வெற்றி பெறும் என்ற நோக்கத்தோடு தான் பணியாற்றுவோம். இன்னைக்கு சொல்றாங்க திமுக காரன் அதிமுக ரெண்டா போச்சு மூணா போச்சுன்னு. எங்கேயாச்சும் போய் தலைவாசல் வடக்கு ஒன்றியத்தில் போனா நம்ம அண்ணன் கூட உட்காந்துருக்காரு, தேவியா குறிச்சி மீசுக்காரர் பேர் என்னப்பா, சுந்தரனோடு போனாரு. அங்க போய் பார்த்தாரு. ஏய் செல்லாத செல்லாத தம்பி, எப்படியாச்சும் சாமி சாமி என்னை கட்சியில் சேர்த்துங்க, எனக்கு எந்த பதவியும்